Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன். கஷ்டம்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் மட்டும் கிடையாது, குவைத்தில் இருக்கிற டிரைவருங்க, குறிப்பாக அந்த குவைத்தில் இருக்கிற டிரைவருங்களே சின்ன கோண்டு ரூம் வச்சுருக்காங்களா அவங்க. ஏன்னா தொடர்ந்து 3 நாளாக குவைத்தில் நல்ல மழை. என்ன மாரி டிரைவருங்களாம் எப்படி குளிச்சுட்டு துணி அலசி காய வைக்கிறதுனே தெரியல. துணி காய வச்சாலும் காய மாட்டேருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரூமு பெருசாக இருக்கிறவங்க அந்த ரூமில் காய வச்சிருவாங்க. என்து சின்ன ரூமு, இதில் துணி காய வச்சுன்னா உள்ளே போய் வர ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். என்ன பண்ணுறது? ஓனர் காலையிலே கிளம்பி ஈரான் போயிட்டார். 8 மணிக்கு இட்டுன்னு போய் அவர் விட்டுட்டு வந்துட்டேன். காலையிலே ஒரு கிரீன் டீ. எதுக்கு தான் இந்த மழை பெஞ்சு நிற்குதுன்னு தெரியல. எல்லா விதமாகவும் பிரச்சனை தான். இந்த துணி துவைச்சி காய வைக்கிறதுல பிரச்சனை, டிரைவிங் பண்ணுறதுல பிரச்சனை. டிரைவிங் பண்ணுறதோட ஓரளவுக்கு சமாளிச்சிடலான்னு வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் இந்த கார் கழுவுறதுல வர பிரச்சனை. வெயில் அடிக்குதேன்னு கார் கழுவுவோம், அடுத்த 10 நிமிஷத்தில் திருப்பியும் கார் அழுக்காயிடும். ஒன்றுமே பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிறவங்க கம்முன்னு விட்டுருவாங்க, புரியாதவங்க என்ன கார் விடும் கழுவாம நீ என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ ஐயோ. ஓனர் போனதால் இதுக்கப்புறம் வேலை நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக வரலாம், வராமலையும் போகலாம். கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு ஓனர் போயிட்டார். இதுக்கப்புறம் பசங்க எங்கே போகிறதா இருந்தாலும் நம்ம தான் நம்ம விட்டுட்டு வரணும். ஓனர் வந்தாலே கொஞ்சம் ரெஸ்ட் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு வராரு. அதால் அந்த டைம் ஃபுல்லும் ஃபேமிலி கூடயே பசங்க கூடயே எங்கன்னா வெளியே போகிறதா இருந்தாலும் ஓனரே விட்டு வந்துடுவார். இப்போ அவர் போனதால் எதுக்காக இருந்தாலும் நம்ம தான் அலையணும். பார்க்கலாம், டீ குடிச்சிட்டு வெயிட் பண்ணலாம், வேலை வருதா இல்லையான்னு பார்க்கலாம். லஞ்சு வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அப்பளம், சாப்பாடு, சிக்கன், ரசம். இதுதான் இன்னைக்கான லஞ்ச். ஃபஸ்ட்டு சிக்கன் சூடாக இருக்குது. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. அடுத்தது ரசம் டேஸ்ட்டு பார்ப்போம். கொஞ்சமாக ரசம் ஊற்றி கொஞ்சம் அப்பளத்தை போட்டு ரசம் இது.
சூப்பராக இருக்குது. அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். சாவடிச்சிட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், செம்ம டயர்டாக இருக்குது. நைட்டு படுத்துனா எத்தனை மணிக்கு எழுந்திருப்புனே தெரில. 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வண்டி இப்போ தான் வண்டி நிப்பாட்டினேன். இந்த மழை டைமாக இருக்கவே இன்னொரு ஒரு பிரச்சனை வர அப்படியே வயிறெல்லாம் கல் மாதிரி ஆயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு வேலை. பசங்களை எட்டுமே முட்லால விட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து காரோட நிப்பாட்டல. அதுக்குள்ளே பொண்ணு அந்த முட்லா போகிறான்னா நான் திருப்பியும் பொண்ணு எட்டுன்னு போய் முட்லால விட்டு வந்து மேடத்தை இட்டுன்னு போய் அவங்க அக்கா வீட்டில் விட்டுட்டு வந்து நிப்பாட்டினா அதுக்கப்புறம் பையன் ஃபோன் பண்ணிட்டான். திரும்பியும் பையனை இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு திரும்பியும் மேடம் ஃபோன் பண்ணாங்க. குமார் வா போய் பசங்களை இட்டுன்னு வரலான்னு திருப்பி மேடத்தை போய் இட்டுன்னு போய் முட்லால போய் பசங்களை நிப்பாட்டி இப்போ தான் வந்து நிப்பாட்டுறேன். செம்ம டயர்டாக இருக்குது. சாப்பிட கூட இல்லை. படுத்துனா எத்தனை மணிக்கு ஏந்திருப்பேன்னு தெரியல. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, பனி பெய்யுது, மழை பெஞ்சு இதுவில் இது விண்டோ ஃபுல்லாக அந்த ஃபாக் வந்து இருக்குது. விண்டோவை திறந்து விட்டுட்டு வண்டி ஓட்டினா குமார் குளிருது இது பண்ணுன்றாங்க, லாக் பண்ணுன்றாங்க. சரி உள்ளே அந்த ஹாரு ரெடி இது பண்ணி வச்சுட்டு அதில் போகலான்னு பார்த்தா குமார் இது ஹாராக இருக்குது ஆஃப் பண்ணு அப்படின்றாங்க. சரி எப்படி தான் போகிறதுன்னு தெரியல. எப்படின்னா நீ கத்தினிக்கானன்ட்டு விண்டோ சைடு விண்டோவை திறந்து திறந்து அந்த ஃபாக்லாம் போக வச்சு திருப்பி லாக் பண்ணி ஒரு வழியாக ஓட்டி முடிச்சிட்டேன். உண்மையாக கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூங்க வேண்டியது தான், சாப்பாடு எதுவும் இல்லை. நாளைக்காவது வேலை வருதான்னு பார்ப்போம். வெளியே போய் வீடியோ எடுக்கிற மாரி வருதான்னு பார்க்கலாம். நாளைக்கு வீட்டில் சந்திக்கிறேன். பாய்.